உலக வன்னியர்களின் தலைவராக உருவெடுக்கிறாரா அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? எந்த இடத்துல தன்னோட கொடி அவமானப்படுத்தப்பட்டதோ அதே இடத்துல அந்த கொடிகளை பறக்க விடுறதுக்கான வேலை திட்டம் நடைபெறுகிறது. உலகம் முழுக்கும் இருக்கும் வன்னியர்களை ஒன்றிணைக்கும் பணிகளை மேற்கொள்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த மே மாதம் நடத்திய வன்னியர் சங்க மாநாடு அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட எழுச்சியையும் இளைஞர்கள் பட்டாளத்தையும் அந்த இடத்துல கூட்டி இருந்தது. அது மட்டும் இல்லாத அந்த இடத்துல நடைபெற்ற அந்த ட்ரோன் ஷோ, அப்புறம் இந்த பாராகிளைடரில் கொடி பறந்து வந்தது, அது மட்டும் இல்லாத அந்த ஸ்டேஜில் நடந்த இந்த கலை நிகழ்ச்சிகள், ஏஐ மூலமாக முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் ஜெகுரு அவர்கள் பேசினது, இப்படி பல விஷயங்களை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அதில் முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, தொண்டர்களுக்கு ஒவ்வொரு பிளாக்காக ஒதுக்கி வச்சுருந்தார். அந்த தொண்டர்களை கட்டுப்படுத்துகிற பணியை வன்னியர் சங்க தலைவர் எப்படி இருந்தால் போய் நேரடியாக போய் பண்ணுவாரோ அதே மாதிரி இவரும் போய் அந்த தொண்டர்களை கட்டுப்படுத்தின காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்தோம். அதையும் தாண்டி அவர்களுடைய வாரிசுகள், மகள்கள் வந்து இதில் ஒருங்கிணைஞ்சு இந்த பணியை வந்து சிறப்பாக செஞ்சதையும் நம்ம பார்த்தோம். வந்திருந்த தொண்டர்களுக்கு தண்ணி அந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உட்கார்ற சேரு கடையிலேயே தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத இருந்தது. சாப்பாட்டுக்கும் வர வழியிலேயே அங்கங்கே சாப்பாட்டுகளுக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தது. ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா உலக வன்னியர்களையே அந்த மாநாட்டில் ஒருங்கிணைச்சிருந்தார். எல்லாருக்கும் வன்னியர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அந்த டைமில் மாவீரன் ஜெகுரு இருந்திருந்தால் எப்படி ஒரு மாநாட்டை நடத்தியிருப்பாரோ அதை விட சிறப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்தியிருந்தார். பாமக என்பது ஒரு பொது உடைமை கட்சி தான், எல்லாருக்குமான ஒரு கட்சி தான்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்கான ஒரு சக்தி ஒன்று இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு இப்போது திராவிட கட்சிகள் சொல்கிறோம். திராவிட கட்சிகளுக்கு எல்லாருக்குமான பொதுவான கட்சினாலும் அதோட அடித்தளம் எங்கே இது பண்ணுதுன்னா பெரியாருடைய சுயமரியாதை கொள்கை, சமூக நீதி, இதோட தான் அடித்தளம். அதே அடித்தளம் தான் வன்னியர் சங்கத்திலையும் சமூக நீதின்றது ஒரு அடித்தளமாக வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அனைவருக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், இந்த மாதிரியான கொள்கை எல்லாருக்கும் தான். வன்னியர்களுக்கு மட்டும் கிடைக்கணும்னு இல்லை, வன்னியர்களுக்கும் கிடைக்கணும், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மற்றவங்களுக்கும் கிடைக்கணுன்றதுனால தான் தன்னோட கொடியில் கூட மஞ்சள், சிகப்பு, நீலம்னு வச்சாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கொள்கைகளை ஏந்தி நிற்கிற பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எது இந்த கட்சிக்கு அடித்தளம், வன்னியர்கள், வன்னியர் சங்கம் அப்படிங்கிறத அவங்க மூலம்தான் இந்த விஷயங்களை செய்ய முடியும். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நாம் இவங்க மூலமாக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முடியும். பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா இவங்க மூலம் தான் அந்த போராட்டத்தை நம்ம பெருமளவில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை வச்சு பயன்படுத்த முடியும் அப்படின்றதுல தெளிவாக இருக்கார். ஆகையால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, உலக அளவில் இருக்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் வன்னியர்கள் பெருமளவில் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத ஒருங்கிணைச்சு எல்லாமே, அதாவது உலக வன்னியர்களின் தலைவராக உருவெடுக்கிறாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதை நோக்கிய சில கட்ட விஷயங்களை நம்ம பார்க்க நேரிட்டது. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆந்திராவில் கூப்பிட்டுருந்தாங்க. ஆந்திராவில் நடந்த வன்னியர் சங்க கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு இருந்தார். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். இந்த மாதிரி வந்து அவங்களும் 108 கொண்டு வந்தவர் இந்த மாதிரி பெருமையாக வந்து பேசியிருந்ததே நம்ம பார்த்துருந்தோம். அப்போ ஆந்திராவிலையும் வன்னியர்களை ஒருங்கிணைக்கும் பணி வந்து மிகப்பெரிய அளவில் நடக்குது. அதுக்கு ஒரு உதாரணமாக தங்கர் பச்சான் அவர்களுடைய திருமணத்துக்கு போகிறாரு. அப்போ போகும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த திருப்பதி போகிற வழி நெடுகிலும் நம்ம ஊரில் எப்படி பேனர் வைப்பாங்களோ, ஒரு பெரிய அரசியல் தலைவர் வந்தால் எந்த அளவுக்கு பேனர் வைப்பாங்களோ அந்த மாதிரி வழிநெடுகிலும் ஒரு மிகப்பெரிய பேனர்களை வச்சுருந்தாங்க. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, என்னங்க நம்ம கும்மிடிப்பூண்டி தாண்டினா எப்படிங்க அந்த அளவுக்கு கட்சி இருக்கும்? இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தெற்குலேயும் சிலர் சொல்லுவாங்க, வட மாவட்டத்தான்னா பாமகன்ற கட்சியே கிடையாது, பாமகனா யாருனே தெரியாது அப்படின்னு சொன்னாலும் கூட இன்றைக்கி மதுரை, திருநெல்வேலி, அப்புறம் கன்னியாகுமரி வரைக்கும் நிறைய இடங்களில் பாமகவுடைய போராட்டங்களை நம்ம பார்க்க முடியுது. அப்படி தான் இன்றைக்கி பக்கத்து மாநிலங்களும் இந்த விஷயம் நடக்குது. அதோட அடுத்த கட்ட நகர்வு தான் கர்நாடகாவில் நடக்க போகிற வன்னியர் சங்க மகளிர் அணி மாநாடு, வன்னியர்களின் மகளிர் மாநாடு நடைபெறுது. அதுவும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கலந்துக்கிறார், அவர் தலைமையில் தான் நடக்குது. இதே கர்நாடகாவில் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாமகவுடைய கொடியை ஒரு வாகனத்திலேருந்து வழிமறித்து இந்த கர்நாடகா ராஷ்ட்ரிய அமைப்புன்னு ஏதோ ஒரு அமைப்பு ஏதோ சொல்கிறாங்க, அந்த அமைப்பிலிருந்து அந்த கொடியை கழட்டி மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இப்போது அதே இடத்துல ஒரு கொடி இல்லை, ஓராயிரம் கொடி பறக்க போகுதுன்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த சம்பவத்தை அரங்கேற்ற இருக்காரு. இது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் மத்தியில் பாமகவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாத உலக அளவில் இருக்கக்கூடிய அனைத்து வன்னியர்களும் பாமக தலைவர் அவர்களை நமக்கான தலைவர் அப்படின்னு பார்க்குறாங்க. பொதுவான மக்களும் அவரை மாதிரி ஒரு மற்ற சாதிகளுக்காகவும் போராடக்கூடிய ஒரு தலைவராக பார்க்க ஆரம்பித்ததுனால கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மேலும் பாட்டாளிமக்கள்கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக உருவெடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது நமக்கு நல்லாவே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதனால் பாட்டாளிமக்கள்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த விஷன், இந்த கட்சி எந்த கட்டத்துக்கு போகணும், இதை எவ்வளோ தூரம் கொண்டு போய் நிறுத்தணும், இந்த பிற்படுத்த அதாவது இந்த வழிகளை தாங்கி நிற்கக்கூடிய இந்த வன்னியர் சமூகத்துக்கு நாம் வந்து என்ன செய்ய வேண்டும், எப்படி ஒரு அவங்களுக்கு நன்றி கடனை செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பட்டியலிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு போகிறதுக்கான வேலையில் இப்போது இறங்கியிருக்காரு. அதை தான் நம்ம சொன்னோம். இந்திய அளவில் நம்ம இப்போ டெல்லியில் போயிட்டு பாமகனா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஓரளவுக்கு அந்த வட்டாரங்களை தெரிஞ்சாலும் கூட மற்ற மாநிலங்களில் பாமகனா என்னன்னு தெரிய வைக்கிற அளவுக்கு அந்த வேலைகள் நடைபெறுது. மிகப்பெரிய அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்த்தெடுப்பதற்கான வேலைகளை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்திருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இவ்வளோ பெரிய ஒரு எழுச்சியை இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்பட போகிறது அப்படிங்கிறத. இப்போது கர்நாடகா நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து ஒரு வேறு ஒரு மாநிலங்களையும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அங்கேயும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கால் ஊன்ற காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.